بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வாகிபத்துலில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களாகிய நம்மை படைத்து ஜின்களையும் படைத்து ஜின்களின் ஒரு இனமான இப்லீஸை நமக்கு எதிராக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வில் எல்லா சந்தர்ப்பங்களையும் வழிகெடுக்கக்கூடிய ஒரு அனுமதியோடு ஷைத்தான் நம்மை வழிகெடுக்க முற்படுகின்றான். இதற்காகவே ஷைத்தானுடைய ஆற்றல் என்ற தலைப்பின் கீழ் தொடராக நாம் சில விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த தொடரிலே இன்றைய தினம் 4வது அத்தியாயம் 60வது வசனத்திலே வயுரீது ஷைத்தானு ஐயுதில்லஹும் தலாலம் பஈதா. ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் என்ன விரும்புகிறான், என்ன நாடுகிறான் என்று சொன்னால், உங்களை ஒரு பாரதூரமான தொலைதூர வழிகேட்டிலே உங்களை கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்று விரும்புகிறான் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த 4வது அத்தியாயத்தின் 60வது வசனத்திலே சொல்லும் பொழுது, தீர்வுகளை நீங்கள் அல்லாஹ்விடமும் அல்லாஹ்வுடைய தூதரிடமும் தான் நாட வேண்டுமே தவிர ஷைத்தானிடத்தில் உங்களுடைய தீர்வுகளை நாடக்கூடாது என்று இந்த வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, நபியே உம்மீது இறக்கி வைத்த இந்த வேதத்தையும் உமக்கு முன்னர் இறக்கி அருளிய வேதங்களையும் மெய்யாக நம்பக்கூடியவர்களாக எண்ணிக்கொண்டு இருப்பவர்களை நீர் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வியை கேட்கின்றான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கிய வேதம், அதற்கு முன்னால் இறக்கிய வேதங்களை நம்பக்கூடியவர்கள், நம்புவதாக எண்ணிக்கொண்டு இருப்பவர்கள் என்று சொல்லும் பொழுது யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் எல்லோரும் வந்து விடுவார்கள். இவர்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து பார்க்கவில்லையா? அவர்கள் ஷைத்தானை தீர்ப்பு கூறுபவனாக, தாகூத் என்ற ஷைத்தானை தீர்ப்பு கூறுபவனாக ஆக்க நாடுகின்றார்கள், விரும்புகின்றார்கள், அவருடைய உள்ளம் நாடுகின்றது. அவர்களுக்கோ ஷைத்தான் வந்து நிராகரிக்கும்படி நாம் கட்டளையிட்டுள்ளோம். ஷைத்தானுடைய செயல் இன்னதுன்னு சொன்னா அதை ஒரு மூமின் என்ன செய்யணும்? நிராகரித்து விடணும். எனினும் ஷைத்தானோ இவர்களை வெகு விரைவில் பாரதூரமான வழிகேட்டில் வழிகெடுக்கவே நாடுகிறான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே ஒரு எச்சரிக்கை நமக்கு செய்கின்றான். குரானை நீங்கள் படிப்பவர்களாக இருக்கலாம், பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தூதராக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் இப்படி ஏற்றுக்கொண்டோம் என்ற ஒரு எண்ணம் மட்டுமே நீங்கள் நேர்வழியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு ஆதாரம் அல்ல. நேர்வழியில் நாம் இருக்கின்றோம் என்பதற்கு ஆதாரம் நம்முடைய செயல்களும் நம்முடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளையும் ருத்து இலல்லாஹி வ ரசூலி, நீங்கள் தீர்வுகளை யாரிடத்தில் தேட வேண்டும் என்று சொன்னால் இறைவனிடத்திலே தேட வேண்டும், இறைவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தேட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அந்த அனுமதி என்னவென்று சொன்னால், மக்களையாகி முஸ்லிம்களாகி நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. இந்த தூதர் மார்க்கம் என்று சொல்லி எதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கின்றாரோ அதை நீங்கள் ஏற்று செயல்படுத்துங்கள். இன்னும் எதிலிருந்தும் இவர் உங்களை தடுக்கின்றாரோ அதிலிருந்து உங்களை நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வணக்க வழிபாடுகளா அல்லாஹுடைய தூதரை முன்மாதிரியாக வைத்து செயல்படுங்கள். எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுக்காத நாளிலோ அல்லது காட்டி கொடுக்காத நேரத்திலோ அந்த வணக்க வழிபாடுகளையே நாம் செய்தாலும் அல்லாஹ் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நம்முடைய விருப்பு வெறுப்புகள் மார்க்கம் அல்ல. எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப விருப்பம், அதனால அது மார்க்கம் ஆயிடுமா? ஒருபோதும் மார்க்கமாகாது. எனக்கு ஒரு விஷயம் வந்து வெறுப்பா இருக்கின்றது என்று சொன்னால் அது மார்க்கத்திலிருந்து இல்லாம போயிடுமா? அதுவும் இல்லாம போயிடாது. ஆகவே குறிப்பாக இப்படிப்பட்ட மனிதன் விருப்பு வெறுப்பு என்ற விஷயங்களில் தீர்வு காணும் பொழுது மனோ இச்சைகளை பின்பற்றுகின்றான். இதுவும் ஒரு தவறான ஷைத்தானுடைய வழிகேடுதான். மனோ இச்சை என்பது உங்களுடைய உள்ளத்திலே வந்து சில ஆசைகளை போடுவது ஷைத்தான். அந்த ஆசைகளுக்கு நீங்கள் கட்டுப்பட வைப்பதும் ஷைத்தான். அதே போல் அந்த செயல்களுக்குரிய விளைவு அனுபவிக்க போவதோ நாம் தான். ஆகவே நாம் எதை நம்முடைய கைகளால் செய்கின்றோமோ அதற்கான பலனைத்தான் மறுமையிலே நாம் வந்து அடைவோம். ஃபமையமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரையரா வமையமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா. கடுகளவு நீங்கள் நன்மை செய்தாலும் அதை மறுமையிலே நீங்கள் காண்பீர்கள், கடுகளவு நீங்கள் தீமை செய்தாலும் அதை நீங்கள் மறுமையிலே காண்பீர்கள். ஆகவே ஷைத்தான் உங்களை என்ன நாடுகிறான் என்று சொன்னால், நல்ல செயல்கள் என்ற சிந்தனையிலே நீங்கள் தவறான செயல்கள் செய்துவிட வேண்டும் என்று நாடுகின்றான். இப்படி தவறான செயலை செய்யக்கூடியவர் தான் நேர்வழியில் இருப்பதாக நினைத்தாலும் உண்மையில் அவர் நேரான வழியில் இருப்பதில்லை. மாறாக அவர்கள் தல்ல தலாலம் பையீதா, பாரதூரமான வழிகேட்டிலே இருக்கின்றார். அந்த பொதுவான அந்த பாதையில் இருந்து அவர் தூரமாக சென்று விட்டார். ஆனா அவருடைய எண்ணம்லாம் நான் நேரான வழியில இருக்கிறேன், நான் நேரான வழியில இருக்கின்றேன். எப்படி நேரான வழியாக ஆக முடியும்? உங்களுடைய செயல்களை அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்களோடு உரசி பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 கோடுகளை போட்டார்கள். இந்த பக்கம் 2 கோடுகளை போட்டார்கள், இந்த பக்கம் 2 கோடுகளை போட்டார்கள், நடுவிலே ஒரு கோட்டை போட்டார்கள். 4 கோடும் ஒரு பக்கம் போற மாதிரி உங்களுக்கு தெரிந்தாலும் நடுவிலே ஒரு கைத்தடியை வைத்து சொன்னார்கள், ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேள்வி கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பாதையை நாம் எவ்வாறு அறிந்து கொள்ளுவது? இதற்குரிய அடையாளம் என்ன? குர்ஆன் ஹதீஸ் என்று எல்லோரும் சொல்லுகின்றார்கள், அதை எவ்வாறு நாம் ஏற்றுக்கொள்வது என்று சொல்லும் பொழுது, இன்றைய தினத்திலே நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழிமுறையில் இருக்கின்றோமோ அதுதான் இந்த பாதை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்ததா அவர்களுடைய சொல்லையும் செயலையும் சஹாபாக்கள் இப்படித்தான் விளங்கினார்களா என்பதை ஒரு கணம் யோசித்து நம்முடைய காரியங்களை செய்வதன் மூலம் ஷைத்தானுடைய தீங்குகளில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஷைத்தானுடைய வழிகேட்டில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். யார் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் நேர்வழி அடைய முடியாது. ஏனென்றால் ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, ஷைத்தானுடைய ஆற்றலை விளங்கி அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.